ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட் நடந்த விஷயங்களை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லைவ் வீடியோவில் அந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எல்லாருமே அவங்கவுங்க மனசுக்குள்ளே இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா புழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக மாயாவுடைய கேம் பிளேவும் அர்ச்சனாவுடைய கேம் பிளேவும் சுக்கு நூறாக போட்டு உடச்சி தள்ளிட்டாங்க. இதை ஏன்டா நீங்கள் கமலஹாசன் சார் முன்னாடி சொல்ல மாட்டீங்க அப்படின்ற ஒரு வருத்தம் வந்து எனக்கு வந்து கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா இவ்வளோ தெளிவாக பேசக்கூடிய ஆட்கள் அந்த டைமில் கமல் சாரோடைய மத்தியில் ஏன் பேசலை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. ஸோ மொதல் தினேஷ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ ஸ்டார்ட் பண்ணும் பொழுது மாயாவோடைய பிரெயினுக்குள்ளே போய் மைண்ட் கேம் ஆகி ஒவ்வொருத்தனுடைய எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணி யார் வந்து, அதாவது ஒருத்தன் வந்து ரோபோட் மாதிரி இந்த டாங்லி படத்தில் கண் அப்படியே காட்டிட்டு ஏழாம் அறிவு படத்தில் வந்து அப்படியே மாற்றுவான் தெரியுமா, அந்த மாதிரி எதுனாலும் சரி மாயா மாயா அப்படின்னு சொல்லி தேடக்கூடிய ஒரு ஆட்களாக மாயா வந்து பண்ணுறாங்க. ப்ரூட்டலாக எக்ஸ்போஸ் பண்ணிட்டார் தினேஷ் மொத, சரியா. அதுக்கடுத்து வந்த விஷ்ணுவும் வந்து எமோஷனாக ப்ளே பண்ணி நிறையா விஷயங்கள் நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்க. ஒருத்தன் வந்து நீங்கள் வந்து இன்னொருத்தனுடைய கேமை உடச்சி விளையாடணும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு எண்ணமும் நான் ஆனது கிடையாது. அந்த மாதிரி ஒரு சீப்பான கேம் பிளே நான் பண்ணது கிடையாது அப்படின்ற மாதிரி விஷ்ணு ஒரு போர்டு போட்டான். அடுத்து விஜய்வர்மா போட்ட போர்டு வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல், சரியான போர்டு. அதாவது அவங்க வந்து full and full mind game தான். இப்போ 10 பேர் முத நாள்லேருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. யார் நான் அந்த 10 பேர் அப்படின்னு சொல்லி அந்த 10 பேர்லாம் வெளியே கிடக்குங்க. பூர்ணிமா, ஜோவிகா, நிக்சன், அக்சன் எல்லாரும் வெளியே தான் இருக்காங்க. ஸோ என்னென்ன நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத ஒட்டு மொத்தமாக போட்டு உடச்சிட்டாங்க. அதே மாதிரி அர்ச்சனாவுடைய கேமை வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் உடைச்சதோட விஜயரமா உடைச்சது வேற மாதிரி இருந்தது. தினேஷ் ஆச்சு ஒரு ஒரு விஷயம் வந்து நீங்கள் ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறப்ப அதை எமோஷ்னலாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நீ ட்ரை பண்ணுவ. அதாவது நான் வந்து இதை பண்ணியிருக்கேன், நான் அதை பண்ணியிருக்கேன், அதை பண்ணியிருக்கேன் ரெஜிஸ்டர் பண்ணுவேன் அப்படின்னு மாதிரி சொன்னான். ஆனால் விஜயவர்மா அதை ப்ரூட்டலாக உடச்சிட்டான். அவங்களே சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணுவாங்க, அவங்களே அதுக்கு சொல்யூஷன் கொடுப்பாங்க, அவங்களே அதை எப்படி மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகணுங்கிறத நினைப்பாங்க, அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் சேர்த்துருவாங்க அப்படிங்கிறது தான். அது கரெக்டாக நடக்குது. இங்கே இருக்க மொத்த மொத்த அர்ச்சனா சொம்பும் வந்து பார்த்தீங்கன்னா அதை தான் நம்பிட்டு இருக்குங்க வெளியே உட்காந்துக்கிட்டு, சரியா. ஐயோ ஆமாம் தலைவி தலைவி எது பண்ணாலும் தலைவி எது பண்ணாலும் தலைவி அப்படின்ட்டு கொஞ்சம் மைண்டில் யோசிச்சாங்க அப்படின்னா நம்ம பண்ணுறது வந்து அர்ச்சனா ஒரு மைண்ட் கேம் வந்து ஆடியன்ஸ் கூட விளாண்டுருக்காங்க அப்படிங்கிறது க்ளீனாக புரிஞ்சிடும். நான் பண்ணுறேன்டா அவங்களுக்கு கண்டென்ட் அப்படின்ட்டு. இப்போ எல்லாம் வந்து புட்டு புட்டு உடஞ்ச உடனே அவங்களால வந்து பேசக்கூட முடியல பாருங்கள். இப்போ கூட தொடர் நீங்கள் தரமாக மைக்கில் முன்னாடியே பிக் பாஸ் நான் கடைசி லாஸ்ட்டாக வரேன் லாஸ்ட்டாக வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. போட்டு உடச்சி தூக்கி எறிஞ்சிட்டான். மாயா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசும்பொழுது தினேஷை பற்றி பேசுனது செம்மையாக இருந்தது. அதாவது அவர் இன்னொருத்தர் பேசவே விட மாட்டார் அப்படின்னு ஒரே பாயிண்டில் முடிச்சுட்டு போயிட்டாங்க. அர்ச்சனா வந்து நல்ல ஒரு ஒரேட்டரு, ஆனால் பாசிட்டிவ் திங்கிங் வந்து இருக்காது, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக வந்து அவங்க பேச மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
விஷ்ணு வந்து லூஸ் டாக்கர் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய கருத்து. சரியா? மணி வந்து வெறும் ரவீனா தான் அப்படின்றத அவங்க இப்பயும் சொல்லிட்டு இருக்காங்க. விஜயவர்மா கொஞ்சம் காமான ஆள். விஜயவர்மா பற்றி எல்லாரும் பேசும்பொழுது ரொம்ப காமு, டான்ஸு அப்படி தான் பேசுகிறாங்க. ஆனால் இவ்வளோ தூரம் அவன் கேம் அனலைஸ் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. தினேஷை பற்றி பேசுனது நல்லா இருந்துச்சு. பேக்கேஜ் இல்லை இல்லைன்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் ஒட்டுமொத்த பேக்கேஜ் எல்லா இடத்துலையும் பேக்கேஜ் நோட் பண்ணி எந்த இடத்துல அடிக்கணுமோ அந்த இடத்துல வந்து கரெக்டாக தினேஷ் வந்து அடிக்கிறார் அப்படின்றத சொன்னார் பார்த்தீங்களா, வேற லெவல். விஷ்ணு அதே மாதிரி வீக் கண்டஸ்டனை தேடி அடிக்கிறது, மணி டான்ஸு அப்படிங்கிறது, ஆனால் டான்ஸே பண்ணல அப்படிங்கிறத ஓப்பனாக உடச்சி சொன்னது, அர்ச்சனா மக்களுக்காக கேம் விளாட்றது அப்படிங்கிறத உடச்சி சொன்னது, எல்லாமே செமையாக இருந்தது. So Vijay Varma nailed it, Dinesh nailed it. Archana இனிமேல் தான் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. மாயாவும் அவங்களுடைய பாயிண்ட்ஸில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எதிர்பார்த்த மாயா கிட்ட, பட் எல்லாத்தையும் சிம்பிள் சிம்பிளாக பேசிட்டு போயிட்டாங்க. சரிங்களா? ஸோ இப்போதைக்கு விஜய்வர்மா, தினேஷ், விஷ்ணு மற்றும் மாயா மட்டும் தான் பேசியிருக்காங்க. விஷ்ணு சொல்லும் பொழுது அர்ச்சனா பற்றி அதான் சொன்னான். அதாவது அவங்களுக்கு யார் தேவையோ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அடித்து நொறுக்கிட்டு அவங்க க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த இடத்தில் அவங்க வந்து வேறு லெவலில் ஒரு ஷோகேஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறத ரொம்ப க்ளீனாக சொன்னால். தினேஷ் வந்து துடி பாயிண்ட் பேசுவார் அப்படின்னாரு. மணி வந்து டான்ஸு, மணி எல்லாம் கடைசி டான்ஸர் ஆகிட்டாங்க. மாயா பொறுத்த வரைக்கும் இது விஜயவர்மா வந்து நல்லா கல்ச்சுரலாக ஆடுறான், எல்லா விஷயங்களும் இப்போ நினச்சாலும் அது சில விஷயங்கள் அவன் வந்து வெளியே சொல்கிறதுக்கு யோசிக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு 4 முடிஞ்சிருக்கு. இன்னும் அர்ச்சனாவும் மணியும் மட்டும் தான் பெண்டிங். ஸோ அதுக்கடுத்து நம்ம போடுவோம். அதுக்கடுத்து அந்த கான்ட்ரவர்சி நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் நான் பேசுகிறேன். மீண்டும் சந்திப்போம். Good bye.